ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதான் நாட்டு செம்பருத்தி. நான் வந்து ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் இப்படி தான் வச்சுன்னு போவேன், தலையில் வச்சுன்னு போவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ யாரும் இதை வந்து அவ அதிகமாக கிடைக்கும் இல்லை இந்த பூ. ஆனால் செம்பருத்தி பூ தலையில் வச்சுன்னு போக மாட்றாங்க. அப்போல்லாம் நாங்கள் ரெட்டை ஜடை போட்டு இதெல்லாம் வச்சுன்னு போவோம். நாங்கள் பார்க்கறதுக்கு ரோஜா பூ மாதிரியே இருக்கும் இது. நான் கட்டிங் மூலியமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். பாருங்கள், இதை இன்றைக்கி நம்ம பிரிச்சிடலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அடுக்கடுக்காக பக்கத்தில் பக்கத்தில் இந்த மொட்டு வரும். ஒரே ஒரு செ செடி வச்சாலே போதும், நிறைய பூ பூக்கும் உங்களுக்கு. இது செம்பருத்தி ரெட் கலரில் அந்த மொட்டே பாருங்களேன், ரெட் கலரில் இருக்குது, டார்க் ரெட் கலரில் பார்க்கறதுக்கே ரொம்ப அப்படியே மெரூன் கலரில் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு ட்ராகன் செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கட்டிங் மூலியமாக தான் வச்சேன். அந்த கட்டிங் மூலியமாக வந்து இப்போ க வந்து கன்று துளிர் விட்டுருக்கு. கொஞ்சம் பெருசாக வளர்ந்துது. இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததும் நான் கீழே எடுத்து நட்டுடுவேன் நான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாவை செடி. நான் பாவை தான் ஒரு ஒரு சின்னதாக தான் நட்டு விட்டேன் அந்த செடியை. பாருங்கள், நிறைய படர்ந்துட்டு நிறைய பூ கொட்டிக்கிட்டு, ஆனால் ஒரு ஒரு காயும் விடுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை கிலோ டு முக்கால் கிலோ கிட்ட நான் அறுத்து நான் பொரியலும் குழம்பு வச்சுருக்கேன். கொஞ்சம் காய் விட்டுருக்கு பாருங்கள், லாஸ்ட்டாக தெரியும், கொஞ்சம் குட்டி காயாக பிஞ்சாக இருக்குது. இந்த மாரி பாவை செடி ஒன்று இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு நிறையா காய்ச்சிக்கினே இருக்கும். நம்ம அதிலே விடக்கூடாது, பறிச்சின்னே இருக்கணும். அப்போ தான் அடுத்து துளிர் வரும் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெள்ளேரி செடி போட்டேன்ல, அது நிறைய பூ விட்டுருக்கு. அதில் ஒரு காய் காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் இன்றைக்கி பறிச்சிடலான்னு இருக்கேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் சரி அதை பறித்து சாமிக்கு முன்னாடி வச்சிடலாம் அப்படின்னால ஒரு பறிக்க போகிறேன். நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நிறைய பூ விடுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லாமே இப்போ வந்து காய் விட மாட்டேது. ஒன்று ரெண்டு மூணு தான் காய் விடுது. நான் இப்போ காட்டுறேன் வெள்ளரி பிஞ்சை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். இதுக்கப்புறம் இதை விடக்கூடாது, ஏன்னா பக்கத்தில் ரோடு இருக்கிறதுனால பசங்க தேடி தேடி எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை விடக்கூடாது, நம்ம பிரிச்சிடலாம். ஆனால் இது பிரிக்க எனக்கு மனசு இல்லை, ஆனால் விடவும் மனசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம பிரிச்சிடலாம் ஒரு காய், இந்த காயை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெள்ளரிக்காய் மொத மொதல் நான் க பிரிச்சிருக்கேன். இதை வந்து நான் சாமிக்கு முன்னாடி வச்சு தான் சாப்பிட போகிறேன். நிறைய பிஞ்சு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதெல்லாம் பிஞ்சு தான், இன்னும் தான் காய் காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு செடி ஒன்று காட்டுறேன். இங்கே பாருங்கள், வாடாமல்லி கலரில் ஒரு ஒரு செ பூ இருக்குது. என்ன பூன்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் வந்து பூச்சி வேறு இருக்குது. இது வந்து ராசாத்தி கீரை. இது வந்து குழ குழன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் பொரியல் பொ பொரியல் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செடி இருந்தால் விடாதீங்க. அந்த பூ பூத்தா அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சாயந்தரமாக ஆகி போச்சா, அதனால் கொஞ்சம் சுருங்கி போச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுலேயே ஒரு பூச்சி, அது என்ன பூச்சின்னே தெரியல. அதை நம்ம கட் பண்ணி எடுத்து தூக்கி கிடச்சிடலாம்.
இந்த கொய்யா செடி என்ன செடின்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது நான் வாடகை வீட்டில் வச்சுருந்தேன்ல ஜாடியில், அதை தான் எடுத்து நான் கீழே வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா துளிர் எடுத்துக்குது. இன்றைக்கி ஒரு செம்பருத்தி பூவும் இன்றைக்கி வெள்ளரிக்காவும் அறுவடை பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதை விட இன்றைக்கி வெள்ளரிக்காய் பறிச்சது தான் சந்தோஷமாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக எந்த ஒரு மருந்தும் அடிக்காமல் நான் காய்கறி வேஸ்ட்டு தான் தூக்கி போடுவேன். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது காய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரும்பு நான் கடையில் தான் வாங்கி வச்சேன். அது இப்போ ஓரளவுக்கு மொட்டு விட்டு பூ பூத்துருக்கு. இன்றைக்கி இது ஜாடியிலே நல்லா உயரமாக வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் நான் கீழே வந்து நடலான்னு இருக்கேன். ஏன்னா எடுத்த உடனே கீழே நட்டால் சோர்ந்து போய் வீணாகி போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஜாடியிலே வச்சுருக்கேன். இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், இது செரி பழம். ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்பேன். காய் வந்து அந்த பச்சை கலரில் செடி அந்த இலை எப்படி இருக்கோ அதேமாரியே இருக்கும், தெரியாது இருக்கிறதே. அது ரெட் கலரில் மாறும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க தெரியும். பாருங்கள், நிறைய காய் விட்டுருக்கு. இது நல்லா பழுத்த அப்புறம் சாப்பிடும்போது நல்லா கொஞ்சம் இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்கள், அங்கங்கே வந்து காய் காய்ச்சிருக்கு. இந்த பாருங்கள், வெயில் ரொம்ப வெயில் அடிச்சதுல ஃப்ரெண்ட்ஸ், அப்போ வந்து பூரா பூவும் அப்படியே கருகி போச்சு. இப்போ தான் ஓரளவுக்கு காய் நிறையா விட்டுருக்குது பாருங்க. இது சின்ன கட்டிங் மூலியமாக தான் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி வச்சேன்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளை இருக்குல்ல, இதை உடச்சி அவங்க உடச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எடுத்து என்கிட்ட கொடுத்தாங்களே. இப் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குச்சியை தான் உடச்சி தான் வச்சேன். நான் ஏற்கனவே ஒன்று உடச்சி அதுமாரி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி இதை அப்படியே எடுத்து அப்படி உள்ள இப்படி தான் சாதுவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன். அது அப்படி துளுர்ந்து நல்ல பெரிய செடியாக மாறிடுச்சு. நான் வேறு எதுவுமே பண்ணலை, அப்படியே வச்சு விட்டு கையால் ரெண்டு இதை போட்டு உள்ளே அழுத்தி விட்டேன், துளிர் எடுத்துக்கிச்சு. இதை அப்படி தான் நட்டுருக்கேன். பார்ப்போம் எது மறுபடியும் இதுமாதிரி துளுக்குதான்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எள்ளு செடி ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டார்க் கலரில் இருக்குது பாருங்க, பச்சை டார்க் பச்சை கலரில் எள்ளு செடி. இது இந்த இது பாருங்க, இது கோழி கொண்டை தானாகவே முளையுது. நான் விதை போடலை, அதுவாக முளையுது. இங்கே கொஞ்சம் இருக்குது, எள்ளு செடி தான் இதுவும். இதை பார்த்தீங்கன்னா எலுமிச்சை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது எலுமிச்சை பழம் இது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம ஸ்வீட் லெமன் சொல்கிறோம்ல, அதோட செடி இது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னும் காய் எதுவும் உடலை விட்டுது, ஆனால் எல்லாம் கொட்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது ட்ராகன் ஃப்ரூட். இது கீழே தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை எடுத்து வந்து மாடியில் வச்சுட்டேன். ஆனால் எதுவும் இப்போது ரொம்ப சோர்ந்த மாதிரி இருக்குது. ஆனால் அது பக்கத்தில் ஒரு சின்ன கன்று வந்து அது துளிர் விடுது ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள். இது அப்படியே மாடியில் அப்படியே வச்சு ஏற்றிடலான்னு இருக்கேன். இதுனா இது நல்லா இருக்குது. ஆனால் இது சோர்ந்த போல் இருக்குது. அது எதனாலன்னு தெரியல. மண் கொஞ்சம் கொட்டி விடணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். காயுது பாருங்கள். இதோட செடி தான் இதுவும். ஆனால் இது வந்து துளிர் விட்டுது. இது வந்து கட்டிங் மூலிமா வச்சது தான் ஃப்ரெண்ட்ஸ் இது.